அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபையின் மூலம் இப்பொழுது நம்முடைய மதரசா மாணவர் முஹம்மது சகீன் பின் ஷேக் அலாவுதீன் அவர்கள் தொழுகை என்ற தலைப்பில் நமக்கு முன்னால் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையின் சிறப்பு. தொழுகை சொர்க்கத்தின் சாவி. தொழுகை இஸ்லாத்தின் கடமைகளில் ஒன்று. தொழுகை தீனின் தூண். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் ஃபஇன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் ஹாஷிஈன். சூரா அல் பக்ரா. மேலும் பொறுமை கொண்டும் தொழுகை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். நிச்சயமாக தொழுகை என்பது பயபக்தி உள்ளவருக்கே அன்றி மற்றவருக்கு பெரும் பாரமாக இருக்கும். அல்லாஹ் தொழுகையாளிக்கு 5 கனிகளை தருகின்றான். 1. ரிஸக்கின் பரக்கத். 2. கபரின் வேதனை நீக்கப்படும். 3. அமல் நாமல் வலது கையில் கிடைக்கும். 4. சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை சீக்கிரமாக கடந்து செல்வார். 5. கேள்வி என்று சுலபம் செல்வார். அல்லாஹ் நம் அனைவரையும் தொழிலாளி ஆக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாஷா அல்லாஹ், மிக சிறப்பான முறையில் முஹம்மது சகீன் பின் ஷேக் அலாவுதீன் அவர்கள் உரையாற்றினார்கள். அல்லாஹு தாலா இந்த சிறிய வயதில் இப்படி பேசக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் முஹம்மது சகீன் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். இன்னும் சிறப்பான அடிப்படையில் மார்க்க ஞானங்களை பெற்று சிறப்பான அடிப்படையில் உரையாற்றுவதற்கும் சிறப்பான அடிப்படையில் குர்ஆனை மனப்பாடம் செய்வதற்கும் அல்லாஹ் நற்பாக்கியத்தை தந்தருள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.